வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படை மாட்சி என்கின்ற அதிகாரத்தில் இரண்டாவது குறள். உழைவிடத்து ஊரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படைக்கு அல்லால் அரிது. உழைவிடத்து ஊரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படைக்கல்லால் அரிது. இதில் நிறைய புதிய வார்த்தைகள் இருக்க மாதிரி இருக்குது. நான் சொன்ன மாதிரி திருக்குறள் படிக்கும்போது நீங்கள் ஒரு தனியாக ஒரு புத்தகத்தில் உங்களுக்கு புதுசாக படிக்கிற வார்த்தைகள்லாம் எழுதி அந்த பொருளும் எழுதி வச்சுட்டே வந்திங்கன்னா திருக்குறள் ஓரளவு நம்ம பொருட்பால் வரைக்கும் படித்து முடித்த பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னே தனியான ஒரு அகராதி, நிறைய வார்த்தைகள் தெரிஞ்ச ஒரு அகராதி வந்து உருவாக்கி வச்சுருக்க முடியும். முயற்சி பண்ணுங்கள். இப்போ இதுலேருந்து உழைவு அப்படின்னாக்கா வந்து அழிவு, அபாயம் அப்படின்னு அர்த்தம். உழைவிடத்துனா அபாயம் வந்த இடத்தில், ஆபத்து வந்த இடத்தில் அல்லது அழிவு வந்த இடத்தில் அப்படின்னு. ஊரஞ்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எதற்கும் அஞ்சாமல் நிற்கின்ற வன்கண் வலிமை, அஞ்சாமல் நிற்கின்ற வலிமை. தொலைவிடத்து, தொலைவிடத்துன்றதுக்கு நிறைய பொருள் சொல்லலாம். இப்போ தொலைவிடத்து அப்படின்னா தான் தொலைந்த இடத்து அப்படின்னு ஒரு பொருள் வரும். எப்படின்னா தன்னுடைய வலிமையெல்லாம் போய் நம்ம ரொம்ப வந்து ஒரு வீக் மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ரொம்ப வலிமையெல்லாம் போய் முடியாது இதுக்கு மேலே அப்படின்ற ஒரு நிலைமை, அந்த மாதிரி நிலைமை. அல்லது நாம் ரொம்ப சிறியராக உணரக்கூடிய ஒரு தருணம். எப்போ நம்ம சிறியவர்களாக உணர்வோம் அப்படின்னா நம்மை விட நம்முடைய எதிரி வந்து எண்ணிக்கையிலையும் வலிமையிலையும் மிக உயர்ந்தவனாக இருக்கும்பொழுது நாம் அவன் முன் ரொம்ப சிறியவனாய் வந்து உணர்வோம் இல்லையா? அந்த மாதிரி தொலைவிடத்தும் தொல்பொருள் அல்லால் தொல்படைக்கல்லால் அரிது. தொல்படை அப்படின்னா மிக பழமையான படை. இது பழமையான படைனாக்கா வந்து எல்லாம் முதியோர் இல்லை மாதிரி முதியவர்களை கொண்ட படை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பரம்பரை பரம்பரையாக வந்து அரசனுக்கு சேவகம் பண்ணக்கூடிய அந்த படை வீரர்கள். அதாவது அப்பா வந்து போரில் அந்த படையில் இருந்திருப்பார், அவருடைய தாத்தா இருந்திருப்பார், அவருடைய அப்பா இருந்திருப்பார். இப்படி எத்தனையோ தலைமுறைகளாக படை வீரர்களாகவும் இராணுவ வீரர்களாகவும் இருந்திருப்பாங்க. இன்றைக்கும் அது நடைமுறையில் இருக்குது. இந்திய இராணுவத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் பஞ்சாப்லேருந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வந்து தலைமுறை தலைமுறையாக இந்திய இராணுவத்துக்கு வந்து சேவை செய்தவர்கள் வந்து அதிகம். அதில் வந்து அவங்க ஒரு பெருமைப்படுவாங்க தெரியுமா? அந்த பெருமை எல்லாருக்கும் இருக்கணும். நான் என்னுடைய இராணுவத்துக்கு வந்து என்னுடைய அப்பா வந்து பணிபுரிந்தார், என்னுடைய தாத்தா பண்ணார், நானும் போவேன், என் பையனும் போவான். அதில் உங்களுக்கு ஒரு பெருமை, கம்பீரம். அதுதான் தொல்படை, தொல்படை கல்லால் அரிது. இப்போ பொருள் பார்ப்போம் பாருங்கள். தொலைவிடத்து உழைவிடத்து ஊரஞ்சா வன்கண் தொல்படை கல்லால் அரிது. அதாவது தன்னுடைய முயற்சி, தன்னுடைய உடல் மன ஆற்றல் எல்லாம் போன விடத்தும் உழைவிடத்து அப்படின்னா தன்னுடைய தலைவனுக்கு அல்லது தன்னுடைய நாட்டிற்கு ஒரு ஆபத்து வந்தது என்றால் ஊரஞ்சா வன்கண் தன்னுடைய வருத்தத்தையும் அல்லது தான் புண்படுவதையும் அல்லது தான் தன்னுடைய உயிரே போவதாக இருந்தாலும் அதற்கு அஞ்சாத வலிமை உடையவன், அதற்கு அஞ்சாத வலிமை உடையவனாய் போர் முனையில் நின்று போராடக்கூடிய திறன் தொல்படைக்கல்லால் அரிது. அந்த தலைமுறை தலைமுறையாக வந்து அந்த இராணுவத்திலேயோ அல்லது வந்து அந்த படைக்காக பணிபுரிகிறவங்களுக்கு தவிர வேறு யாருக்கும் வருவது மிக மிக அரிது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அது ரத்தத்தில் ஊறின குணம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதைத்தான் மூலப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர்களுக்கு வந்து இந்த மெய்க்காவலர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கவங்களாம் அந்த மாதிரி நம்பிக்கைக்குரியவர்கள் தான் வச்சுருப்பாங்க. பொன்னியின் செல்வங்களை பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழுவேட்டையர்னு இருப்பாங்களே, அவங்க அப்படி தான். இன்றைக்கி நவீன காலத்தில் சொல்லணும்னா கட்டப்பா மாதிரி அந்த அரச குடும்பத்துக்கு அவர்கள் வந்து விசுவாசமாக இருப்பார்கள். அவர்கள் உயிரை கொடுத்தாவது தலைவர்களையும் நாட்டையும் காப்பாற்றுவார்கள். அந்த மாதிரி இருக்கிறது தொல்படை. அவர்கள் அவர்களோட உயிரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அரசனுக்கோ நாட்டுக்கோ ஒரு ஆபத்து அப்படின்னா அவர்களுடைய உடல் மனநிலை எதை பற்றியும் கவலைப்படாமல் நின்று போரிடுவார்கள். அதுதான் அவர் சொல்ல வர்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.